எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம தோட்டத்தோட அப்டேட் தாங்க பார்க்க போகிறோம். மாடியில் வச்சுக்க செடியெல்லாம் எப்படி இருக்குன்னு வாங்க பார்க்கலாம். இந்த தக்காளி செடி நல்லா வளர்ந்துருக்குதுங்க. நல்லா வளர்ந்து காய் காய்க்க ஆரம்பிச்சிச்சு. ஆனால் கொஞ்சம் மண்ணெல்லாம் குறைஞ்சி வந்துருச்சுங்க. இன்னும் கொஞ்ச நாள் மழை பெஞ்சதுனால மண்ணெல்லாம் குறைஞ்சிருச்சு. எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாயிடுச்சு. இது மல்லி செடி, இதுவும் நல்லா நமக்கு மொட்டு விட்டு பூத்துக்கிட்டு இருக்குது. இது ஜாதி மல்லி, இதுவும் நல்லா ம வளர்ந்து கிளையெல்லாம் விட்டு நல்லா பூக்குதுங்க. இது கத்திரிக்காய் செடி, இதுவும் நல்லா தழைச்சி மேலே வரைக்கும் நல்லா வளர்ந்து வந்துருச்சு. எல்லாத்துலேயுமே மண் குறைஞ்சிருக்கு. மண் கொஞ்சம் க மிக்ஸ் பண்ணி நம்ம போட போகிறோம். இப்போ மண் கலவை ரெடி பண்ண போகிறோம். இது வெண்டைக்காய் செடி, இதுவும் எல்லாத்துலேயும் நல்லா நம்ம மொட்டு வச்சிருக்கு. இன்னும் காய்க்க ஆரம்பிக்கல. ஆனால் வந்து இது நம்ம இலையெல்லாம் கொஞ்சம் பூச்சி அரிச்சிருக்கு. அதெல்லாம் வந்து சீர் பண்ணணும். வாங்க இப்போ நம்ம ரோஸ் செடி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ரோஸ் செடி நல்லா பூத்துக்கிட்டு இருக்குங்க. ரோஸ் வந்து எல்லோ கலர் ரெட் கலர் வச்சேன். ரெட் கலர் தான் அடிக்கடி பூத்துக்கிட்டே இருக்குது. எல்லோ கலர் இன்னும் பூக்க ஆரம்பிக்கல. ஆனால் நல்லா நல்லா தழைச்சி வந்திருக்கு. மழையில் எல்லாமே நல்லா தழைச்சிருக்குதுங்க. செடியெல்லாம் நல்லா வளர்ந்து வருது. மழை ஒரு மழை பெஞ்சதுக்கு நமக்கு செடியெல்லாம் நல்லா குஷியாகி நல்லா வளர்ந்து வராங்க. எல்லாத்துலேயுமே தக்காளி செடி முளைச்சிருக்குதுங்க. நம்ம எரு வாங்கி போட்டதில் எல்லாத்துலேயுமே தக்காளி செடி முளைச்சி வந்துட்டுருக்கு. இப்போ மண்ணெல்லாம் குறைஞ்சதுனால மண் ரெடி பண்ண போகிறோம். இது எங்கள் ஏரியாவில் உள்ள மண் கொஞ்சம் பார்த்து செம்மண்ணாக பார்த்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இது கூட கோகோ பீட்டும் அடுத்தது நம்ம ம இது மாட்டு தொழு உரமும் வாங்கி வச்சுருக்கேன். அதையும் தான் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி தான் இப்போ நம்ம நம்ம கலவையாக ரெடி பண்ணி நம்ம போட போகிறோம். இந்த மண் தாங்க நான் முதல்ல நான் ரெடி பண்ணி போட்டதும் இதே செ இந்த மண்ணில் தான் நம்ம செடிங்கெல்லாம் வச்சோம். நல்லா வளர்ந்துக்கிட்டு வருது. இப்போ எல்லாம் குறைஞ்சிருக்கு. இதே அதே மாதிரியே நம்ம திரும்பவும் நம்ம ரெடி பண்ணி நம்ம செடிங்களெல்லாம் போட்டு விட்டுடலாம். பாருங்க, நல்லா செடியில் கொஞ்சம் போட்டு விட்டாச்சு. நான் வந்து கலவை கலந்து போடுற இதுவை நான் வீடியோ எடுக்காமல் விட்டுட்டேன். இப்போ இதுலேயும் கொஞ்சம் போட போகிறேன். நான் வந்து தக்காளி செடியிலலாம் நல்லா போட்டு வச்சுட்டோம். இப்போ வெண்டைக்காய் நல்லா காய்க்க ஆரம்பிச்சிச்சுங்க. வெண்டைக்காய் காய்ச்சிட்ருக்கு. அப்புறம் நல்லா வெண்டைக்காய் பூத்து பூவும் பூத்து அதுலேயும் நல்லா காய்க்க வந்து ரெண்டு வெண்டைக்காய் விட்டுருக்குது நமக்கு. பாருங்க, எல்லாமே வந்து மொட்டெல்லாம் வச்சுருக்கு. ஒரு வெண்டைக்காய் செடி தான் நம்ம நிறைய விதை வந்து ஒரு பத்து விதை கிட்ட போட்டிருப்பேன். ஆனால் ஒரு வெண்டைக்காய் செடி தான் வந்தது. ஆனால் இப்போ அது நல்லா காய்க்க ஆரம்பிச்சிருக்கு. இதில் தான் நான் கொஞ்சம் விதை விடலான்னு இருக்கேன். காய்ச்ச உடனே எல்லாத்துலேயும் மண் கலவை ரெடி பண்ணி நம்ம போட்டாச்சு. பாருங்கள், இது வந்து மறு வாரம் எடுத்தது. எல்லாம் கொத்து கொத்தா நமக்கு வந்து தக்காளி வச்சிருக்குது. முதல் தக்காளி ஒரு நாலு தக்காளி தான் நம்ம வந்தது. இப்போ நிறைய தக்காளி விட்டுருக்குதுங்க. நல்லா நான் அந்த இலைங்கெல்லாம் கழிச்சு விட்டுட்டேன் கவாத்து பண்ணி. நான் ஏன்னா நமக்கு வந்து தக்காளிக்கு வந்து இது கிடைக்கணும். அதனால தக்காளி வந்து நம்ம அப்படியே செடியாக விட்டு வச்சுருக்கோம். செடியெல்லாம் கட் பண்ணி இலையெல்லாம் கட் பண்ணிவிட்டு தக்காளியை மட்டும் விட்டு வச்சுருக்குறோம். எல்லாத்துலேயுமே தக்காளி செடி நல்லா ஒசர ஒசரமாக வந்துருச்சு. எல்லாத்துலேயும் கீழே இருக்கிற இலையெல்லாம் நல்லா கழிச்சு விட்டுட்டேன். இது வந்து முல்லை பூச்செடி வந்து கொஞ்சம் கவாத்து பண்ணி விட்ருக்கேன். ஏன்னா அது கொடியாக போகிறதுக்கு நமக்கு வசதி கிடையாது. அதனால் கவாத்து பண்ணி விட்ருக்கேன். எல்லா செடியும் கவாத்து பண்ணிவிட்டு நம்ம கலவையில் ரெடி பண்ணி போட்டாங்க. அவ்வளோதாங்க இன்னையோட அப்டேட்டு.